அப்ப ஃபஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும் நிழல் தன்மை முழுத்தன்மை கரெக்டா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூரிய உதயம் என்பது சூரிய உதயம் இருக்குது சூரிய அஸ்தமனம் இருக்குது சூரியனுடைய மையப்பகுதி நமக்கு தலைக்கு மேல உச்சியில வரும்போது நமக்கு நிழல் இருக்காது நம்ம மனநிலை நடுநிலையில் இருக்கும்போது நமக்கு நிழல் தன்மை இருக்காது நாம பிரபஞ்சத்தோட ஓட்டத்தில் இருக்கும் போது ஓட்டத்துல ஸ்ட்ரிக்டா இருக்கும்போது நமக்கு வந்து நிழல் தன்மை இருக்காது அப்போ காலையில நம்மளுடைய மனம் வந்து காலை என்பது கடந்த காலம் ஈவினிங் எதிர்காலம்ன்ற மாதிரி நடுநிலையில இருக்கிறது வந்து பிரசன்ட் அந்த பிரசன்ட் வந்து தலைக்கு மேல நடு நடுவுல நிக்குது சூரியன் நமக்கு தலைக்கு மேல அப்போ ந நடுவுல நிக்கும் போது நமக்கு நிழல் இல்லை முழுமை இருக்கு சூரியனோட முழுமை என்பது உச்சையில தலை தலைக்கு மேல உச்சியில சூரியன் இருக்கும்போது உச்சி அந்த மாதிரி நாம முழு தன்மையோடு இருக்க வேண்டியவர்கள் நம்ம நிழல் என்பது தற்காலிகமானது அப்போ எல்லா குணநலன்களும் முப்பத்தி எட்டு குண நலன்களும் குண குண பேதளிப்பும் குணநலன் குண பேதளிப்பு அது எல்லாமே தற்காலிகமானது